வாழ்க்கையில நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் கிடைச்சிட்டா உண்மையாலுமே வாழ்க்கையோட அர்த்தத்தை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. இங்கு பல பேரோட வாழ்க்கை நமக்கு பிடித்ததோ பிடிக்காத விஷயத்தையோ எல்லாத்தையும் சகிச்சுட்டு ஒரு அனுசரிப்போட தான் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னைக்காவது இந்த கேள்வி கேட்டு பார்த்துருக்கீங்களா? அப்படி ஏன் நம்ம மற்றவங்களுக்காக அனுசரித்து வாழணுன்றது? இந்த கேள்வியோட பதில் இந்த கதையின் முடிவில் தெரியும். வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய யாருக்கும் வாழ்க்கை பக்கமில்லை. ஆடு மாடு கோழியெல்லாம் நின்றது நிக்க வேடிக்கை பார்த்து வியப்பா இருந்ததாம் கருவாயனை பார்த்ததோ. என்னாச்சு இவனுக்கு? ஒரு நாளும் இல்லாத திருநாளாய் திருவாழத்தான் வேஷம் கட்டி இந்த கூத்தடிக்கிறானே என்று அண்ணார்ந்து பார்க்கின்றன அந்த ஆடு மாடு கோழியெல்லாம். நேத்தே நாவிதர் கடைக்கு போய் நறுக்கு சவரம் செய்து வந்தான். இந்த இருபத்தி நாலு வயதில் தீபாவளிக்கு மட்டுமே காலை குளியல் குளிக்கிறவன் இன்னைக்கு குளிச்சான். சீயக்கா போட்டு பெருந்தேய்ப்பு தேய்த்த பிறகும் தலைமுடியில் இன்னும் கொஞ்சம் ஒட்டியிருந்தது செம்மறியாட்டு சிறுநீர் வாசம். அதுதான் அவனோட தேக அடையாளம் சொல்லும் தேசிய வாசனையும் கூட. பல் விழுந்த சீப்பின் பல் விழாத ஓரங்களில் தலைவாரினான். ராஜாராணி வேஷ்டி கட்டி தொல தொலன்னு சட்டையை போட்டுக்கிட்டான். புது துணி என்று காண்பிக்கிறதுக்காக ஓரங்களிலெல்லாம் மஞ்சள் பூசுவது அடையாளம். மஞ்சள் இல்லாத பஞ்சங்காலத்தில் சாணியும் பூசலாம் என்பது சாஸ்திரம். கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் மத்தியில் பசுஞ்சாணி பிதுக்கி சட்டையின் கை நுனிகளிலும் வேட்டியின் ஓரத்திலும் பூசிவிட்டு கொண்டு விரல்களை சுவரில் இழுக்கின்றான். இப்போது கண்ணாடியை எடுத்தான். மீசை ஒழுங்கை மீண்டும் சரிபார்த்தான். மீசையின் இரு பக்கமும் எந்த காலத்துக்கும் ஒன்னாக இருக்க முடியாது என்ற சவர தத்துவம் தெரியாத பய எப்படியோ ரெண்டும் சரியா இருப்பதாக நினைச்சுக்கிட்டு அதை சரி பார்த்து கொண்டான். தன் மூஞ்சியை உற்று உற்று பார்த்தவன் கண்ணாடியை சந்தேகப்பட்டான். உயரவாக்கில் இல்லாவிட்டாலும் நீலவாக்கில் சரியாக காட்டும் என்ற அவனது நம்பிக்கையை பொய்யாக்கிவிட்டது கண்ணாடி. கொட்டாவி விடும்போது சிரிப்பு வந்தாலோ, சிரிப்பு வரும்போது கொட்டாவி வந்தாலோ முகத்துக்கு ஒரு இடைஞ்சல் நேரும் பாருங்க. அப்படி ஒரு மூஞ்சி அவனுக்கு. சற்றே வளர்ந்தவன். சாட்டை கம்பு போல ஒல்லியாயிருப்பான். முதுகு மட்டும் சொலகு போல அகலம். அதில் கூன் தன் முதல் எழுத்தான கூணாவை மட்டும் இப்போது எழுதியிருந்தது. தோற்றம் என்ன தோற்றம்! இந்த பூமிக்கு வரும்போது கோடி கோடியா சராசரி அற்புதங்களில் அவனும் ஒருவன். தான் வாழ்கிறானோ இல்லையோ வாழ்வுக்கு சம்பவங்கள் கொடுப்பவன். கருவாயனின் ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டமும் கஞ்சி பொழுதுக்குள் சல்லிப்பட்டி எங்கும் பரவிவிட்டன.
அது ஏன் எதற்கு என்று தெரிந்து கொள்ளாவிட்டால் மண்டை வீங்கி போகும் அளவுக்கு அந்த ஊர் மக்களுக்கு ஆர்வம் இருந்தது. புரணி பேசும் அஞ்சாறு பொம்பளைங்களும் மருமகள்களால் நிராகரிக்கப்பட்ட சில பிரசுகளும் கட்டில்ல படுத்த படுக்கையா கிடக்கும் கருவாயனின் ஆத்தாலை விசாரிக்க வந்துட்டாங்க. கருவாயன் ஆத்தா அருவா மூக்கி கைத்து கட்டில்ல ஒரு நேர்கோடாய் படுத்திருந்தா. சல்லி விழுந்த போர்வை ஒன்றை அவள் போர்த்தியிருப்பது குளிருக்கு என்று சொல்லப்படுவது கால நியாயம். ஆனா போர்வைக்குள் கிடப்பது எலும்புன்னு நினைச்சுக்கிட்டு நாய்கள் அவளை எடுத்தோடி விடக்கூடாது என்பதற்குத்தான் என்பது பௌதிக நியாயம். அவள் தலைமாட்டில் புழுக்கையிட்டு கொண்டிருந்தது செம்மறியாட்டு சினை ஒன்று. ஓராசாரங்களில் மண்ணிட்டு மூடப்பட்டிருந்தது கோழியின் அசுத்தம். மூஞ்சியில் எண்ணெயை அப்பிக்கொண்டிருந்தான் கருவாயன் ஒரு கூடுதல் பளபளப்பிற்காக. ஏ ஆத்தா அருவாமூக்கி, என்னாச்சு உன் பயலுக்கு? இந்த தலைப்பெரட்டு பண்றானே, வெள்ளையும் சொல்லையுமா எங்க கிளம்பிட்டான்? உடம்பு இழைச்சாலும் கிழவிக்கு குரல் குறையில. சத்தமா சொன்னான், சாவடிப்பட்டிக்கு போறான் பய, மதுனிய பொண்ணு கேட்க. இது என்னாடி கூத்து, மதுனிய பொண்ணு கேட்டுக்கிட்டு போறானா? வீடு வாசல் தெரு தாண்டி ஊரெல்லாம் பரவி கம்மாக்கரை வரையில் இதே பேச்சாகி காடு மேடெல்லாம் பரவி போச்சு, கருவாயன் மதுனிய பொண்ணு கேட்க போறான்னு. ரெண்டு கோழிகளை பிடிச்சு அதோட காலில் சணல் கயிறை கட்டி ஒரு தோளில் தொங்க விட்டு கொண்டான். மீதமிருந்த சணல் கயிற்றுல வாழைப்பழ சீப்புகளை கட்டி மறுத்தோள்ல தொங்க விட்டு கொண்டான். ஒரு கையில் பலகாரம், மறு கையில் ஒரு மஞ்சப்பை. விசுக்கு விசுக்குன்னு எட்டு வச்சு ஊர் சனம் வேடிக்கை பார்ப்பத ஓரக்கண்ணால் ரசித்து கொண்டு சாவடிப்பட்டி வண்டிப்பாதையில் கூடிவிட்டான் கருவாயன். ஒத்த ஆலமரம் தாண்டி பெருமாயி ஊரணி பிடித்து முனியாண்டி கோயில் கடந்து சூறாங்கரடு ஏறி இறங்கினா பள்ளி முட்டாய் மாதிரி தெரியும் சாவடிப்பட்டி. சித்தோடை கடந்து கரையேறினால் ஊர் வந்துடும். காடு கருங்காடு, முள்மண்டிய பெருங்காடு. கொளுத்துகிறது சித்திரை வெயில். வெள்ளைக்கல்லை வெண்ணெய் என்று உருக்க பார்க்கிறது வெயில். மனசுல சீதோஷ்ணம் சரியா இருக்கும்போது காலத்தோட தட்பவெட்பம் எவனை என்ன செய்ய முடியும்? நிலா வெளிச்சமாய் படுகிறது கருவாயனுக்கு கல்லென்று விழும் சூரிய ஒழுக்கு. சில்லி முள்ளும் செந்தாழையும் திருகு கள்ளியும் சப்பாத்தி கள்ளியும் இலந்தையும் நெஞ்சியும் சூறாஞ்செடியும் உடைசாலியும் சிவனார் வேம்பும் வேலும் கருவேலும் இலைக்கற்றாழையும் வேளாந்தழையும் என முட்காடாய் விரிந்து கிடக்கும் வெம்பாலை நந்தவனமாய் தெரிந்தது நம்ம பயலுக்கு. ஏலே கருவாயா, மதனிய பொண்ணு கேட்க போறியே, உன்னைய ஒத்துக்கிருவாளா?
தூரத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த சவட்டையன் காடு கிழிய கத்தினான். அவர்கள் இருவரும் ஒரு சாலை மேய்ப்பர்கள். அந்த கேள்வி அவனை மலரும் நினைவுகளுக்குள் இழுத்துச் சென்றது. அண்ணன் பாண்டிசாமி உயிரோடு இருந்த காலம் புருஷனையும் கொழுந்தனையும் ஒன்னாக உட்கார வைத்து கறிக்குழம்பை அள்ளி ஊற்றுகிறாள் மதனி ரோசாமணி. புருஷன் தட்டை விட கொழுந்தன் தட்டுக்கு ரெண்டு கறி எச்சாவே விழுகிறது. என்னாடி கொழுந்தன் தட்டுல கறி கூடுது? எலும்பின் உள்மஞ்சியை உறிஞ்சிக்கொண்டே கேட்கிறான் பாண்டிசாமி. ஆமா, என் கொழுந்தனுக்கு அப்படிதான் அள்ளி வைப்பேன். அவன் ஓங்கு சாங்கா இருந்தாதானே நாளைக்கு வார பொம்பளைக்கு பதில் சொல்ல முடியும். மண்ணீரலையும் கழுத்து கறியையும் ஒரே அகப்பையில் மோந்து போட்டாள் கருவாயனுக்கு. இம்புட்டு ஆசை வச்ச மதினி இல்லை நான் சொல்லிருவா, கேட்டுருவோம். பெருமாயி ஊரணி வந்துருச்சு. உச்சந்தலை வழுக்கையில் ஒத்த முடி முளைச்சது மாதிரி ஊரணி கரையில துண்டா நிற்கிறது ஒரு பூவரச மரம். பூவரசங்கல்லு மேல செத்தவடம் உக்காந்துட்டு போகணும் போல இருக்கு அவனுக்கு. வாழை சீப்பை ஓரமாய் இறக்கி வச்சுட்டு தோளில் கிடந்த கோழிகளை காலில் சுற்றி கொண்டான். காக்காய் கொத்திவிடாமல் இருக்க பலகாரப்பையை தொடையில் இடுக்கிக் கொண்டான். எண்ணெய் கொஞ்சம் அதிகமா கசைவது பலகாரப்பையிலா அவன் மூஞ்சியிலா என்று பார்த்து சொல்வதற்கு செக்காலை அங்கணன் செட்டி அங்க இல்ல. எப்பா கருவாயா, ஒத்த பொம்பளையா நிக்கிறேன், இந்த விறகு கட்டையை தூக்கி விட்டுட்டு போறது. பச்சை விறகு வெட்டி கத்தாழை நாரில் கயிறு கட்டி தூக்கிவிட ஆள் இல்லாம தனிக்காட்டில் நின்ற பவுனம்மா அவனை நோக்கி ஓங்கி குரல் கொடுத்தா. எல வயசு, நல்ல நாட்டுக்கட்டை, ஏழையா இருந்தாலும் பெருந்தனக்காரி, கூப்பிடுறா விறகு தூக்க. வேணாம், ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போகும். அவ நல்லவளா கூட இருக்கலாம், நான் நல்லவன் இல்லையே. இப்படித்தான் குவியங்காட்டுல விறகு தூக்கிவிட சொன்ன மதினி ரோசாமணி யதார்த்தமா தூக்கிவிட போய் அவ நெஞ்சில முட்டிட்டேன் தெரியாம. என்னமோ ஒன்று ஆகி போய் கிறுக்கு பிடிச்சிருச்சு எனக்கு. விறகு சுமந்து நின்னவ நான் புத்தி மாறி நிக்கிறத பார்த்து விட்டா. தெரியாம பட்டுருச்சு மதினின்னு தலைய தொங்க போட்டுக்கிட்டு நிக்கேன். போடா, இதெல்லாம் ஒரு இதாடா, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி தாண்டா சொல்லிட்டு விங்கு விங்குன்னு எட்டு வச்சு போயிட்டா. அவள் மனசுல கள்ளங்கபடம் இருந்திருக்காது, என் மனசுல கல்லு விழுந்துருச்சு. அண்ணன் இருந்த போதே அரை பொண்டாட்டின்னு சொன்னவ அண்ணன் செத்த பிறகு முழு பொண்டாட்டி ஆக மாட்டாளா? கேட்டுருவோம். அந்த தெரியுது சூறாங்கரடு.
சூறாங்கரட்டை மறக்க முடியுமா? அந்த கரட்டடி கரும்பு காட்டுல கூலி வேலைக்கு போனன்னைக்கு தான் அண்ணனை பாம்பு கடிச்சது. காலில் என்னமோ மிதிப்படுதேன்னு பொறி தட்டி இருக்கு. குனிஞ்சு பார்க்கறதுக்குள்ள பொட்டுன்னு போட்டு தள்ளிருச்சு விரியம் பாம்பு. கெண்டைக்கால் சதையில பல் பதிஞ்சு நிக்குது. தலைய பிக்கிறதுக்குள்ள வாழை தூக்கி தொடையில விஷ அடி அடிக்குது. சீ கழுதன்னு அண்ணன் விசுக்குன்னு உருவவும் வாயில சதையோட வருது பாம்பு. வாழை பிடிச்சு விறுவிறுன்னு தலைக்கு மேல சுத்தி எறியவும் பாம்பு எங்கேயோ போய் விழுகிறதுக்குள்ள அண்ணன் விழுந்து போனாரு. பாம்பு கடிச்ச இடத்துல இருந்து ரத்தம் ஒழுகுது. கரண்ட் அடிச்ச மாதிரி விறுவிறுன்னு ஏறுது விஷம். கொஞ்ச நேரத்துல ஒரு கண்ணு தெரியல, மறு கண்ணு மங்குது. சூறாங்கரட்டு ஆளுங்கெல்லாம் ஒன்னு கூடி ஓடி வராக. பாண்டி, இத வெண்ணு முழுங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் கூலப்பூவு கொடுக்கறாரு. ஒருத்தர் என்னமோ ஒரு பச்சிலைய புடுங்கி சொட்டு சொட்டா கண்ணுல புழியிறாரு. தொட்டிய நாக்கியரு ஓடி போய் கிணத்தடி வாழை மரத்தை வெட்டி அதை பாலம் பாலமா பட்டை பொளந்து பரப்பி அவனை ஒட்டு துணி இல்லாம படுக்க வைக்கிறாரு. அண்ணா கை தாறுத்து பாம்பு கடிச்சதுக்கு மேல ஒருத்தர் கட்டுறாரு. ஒன்னும் வேலைக்காகல. செத்த வடத்துல நகைக்கண்ணு வழியாவும் காது வழியாவும் குபு குபுன்னு ரத்தம் கொட்டுது. உடம்பு நீளம் பூத்து வருது. அடுப்புல வச்ச புது மண்பானை கசகசன்னு கருப்படிக்கிற மாதிரி அவனை படுக்க வச்ச வாழை மட்டையும் நீளம் பூத்து நிக்குது. கடைசியா அவன் வாயில கட்டின நொர கூலப்போவையும் சேர்த்து வெளியே தள்ளுது. கதை முடியுது. மதினி ஓடி வந்து பொணத்து மேல விழுந்து புலம்பி இருக்கா பாருங்க. இப்ப நினைச்சாலும் வெலா எலும்பா இருக்குது அந்த பெருஞ்சத்தம். உங்க அண்ணன் என்னைய நடுக்காட்டுல விட்டுட்டு போயிட்டானே கருவாயா, நான் எங்க பொழப்பேன், என் பிள்ளைய எப்படி கரை சேர்ப்பேன்? என்னைய கட்டி பிடிச்சு அன்னைக்கு கதறி அழுதாளே, நான் இருக்கேன் உன் பொழப்புக்கு வான்னு சொன்னா வரமாட்டா? பிள்ளைய தூக்கிட்டு அவ பிறந்த வீடு போய் ஆறு மாசமாச்சு. அப்பனை தவிர அவளுக்கு வேற ஆதரவு இல்லை. எனக்கு கஞ்சி ஊத்த ஆள் இல்லை. எங்க ஆத்தாளுக்கும் ஒரு அனுசரணையும் இல்லை. போய் பொண்ணு கேளுடான்னு சொன்னவ ஆத்தாதான். ஆத்தா சொல்ல மாட்டாளான்னு ஏங்கி கிடந்தவனும் நான் தான். எல்லாம் கூடி வந்துருச்சு. மாட்டேனா சொல்ல போறா மதினி, கேட்டுருவோம். வா மாப்பிள்ள, இப்பதான் சாவடிப்பட்டிக்கு வழி தெரிஞ்சதோ? வெட்டுருளையில் மாட்டுக்கு சோளத்தட்டை வெட்டி கொண்டிருந்த மாமனை தாண்டி வீட்டு ஊடுருவி பாய்ந்தன கருவாயின் கண்கள். அடுப்பாங்கரை புகைந்து கொண்டிருந்தது. தட்டோட்டில் காணப்பயிறு வறுக்கிற வாசம் கமழ்ந்தது காற்றில். கருவாயப்பா! சாக்கு மூட்டைக்கு பின்னால் மொச்சைக்காய் உரித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுவன் ஒரே ஓட்டமாய் ஓடி வந்து சித்தப்பனின் காலை கட்டிக்கொண்டு அண்ணாந்து முகம் பார்த்தான். உடம்பின் எல்லா இரத்த குழாய்களிலும் பாசம் பரவியோடி பாய்ந்தது கருவாயனுக்கு. அவன் தூக்கி எறிந்த கோழிகள் கெக்க கெக்க கெக்கே என்று கயிறு கட்டிய கால்களோடு தள்ளாடித் தாவின. உதறிய வாழை சீப்பு உருண்டோடி சாலில் முட்டி நின்றது. அவனை அப்படியே தூக்கி தோளில் வைத்து, எலே சிங்கம், நல்லா இருக்கியாலே என்றவன் சிங்கத்துக்கு பலகாரம் ஊட்டினான்.
மஞ்சப்பை பிரித்து புது துணி எடுத்து அண்ணன் மகனுக்கு அணிவித்து அழகு பார்த்தான். சத்தங்கேட்டு அடுப்பாங்கரையை விட்டு வெளியே வந்து முந்தானை எடுத்து மூஞ்சியை துடைத்து கொண்டே, வாப்பா கருவாயா, நல்லா இருக்கியா? ஐத்த நல்லா இருக்காங்களா என்ற மதினி கருவாயனின் மாப்பிள்ளை கோலம் பார்த்து கடைவாய்க்குள் சிரித்து கொண்டாள். மயக்கத்தை கண்ணில் காட்டாமல் மதினியை பார்த்தான் கருவாயன். நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா மதி என்றவன் நீயை நிறுத்தி கொண்டான். சாமை சோற்றுக்கு காணரசம் என்று அடுப்பு கூட்ட போனவள் கோழி பிடித்து வந்த கொழுந்தனுக்கு மரியாதை காட்ட வேண்டாமா? மொச்சை பயிறு போட்டு கருவாட்டு குழம்பு வைத்தாள். இந்த கருவாடு தன்னை சார்ந்த எல்லாவற்றையும் அசைவமாக்கிவிடும் என்பதனால் மொச்சை பயிற்றிலும் இறங்கியிருந்தது கருவாட்டுச் சாரம். ஊர் ஒடுங்கிவிட்டது. சித்தப்பன் மடியிலேயே உறங்கிப் போனான் சிறுவன். உரை ஊற்றுவதற்கு பாலை சுண்ட வைத்துக் கொண்டிருந்தாள் ரோசாமணி. ஊன்றி உட்கார்ந்து முதுகை சுவரில் போட்டு பீடி பற்ற வைத்துக் கொண்டிருந்தார் மாமா. தீக்குச்சி அணைவதற்குள் பீடியை பல்லில் கடித்துக்கொண்டே கேட்டார், என்ன மாப்பிள்ள, வந்த காரியம் சொல்லுங்க. வேறொன்னும் இல்ல மாமா, ஆத்தா சாக கிடக்கு, பேர ஞாபகமாவே இருக்கு, அதான் கூட்டிட்டு போயிடலாமேன்னு வந்தேன். புகையை விட்டுவிட்டு புளிச்சென்று வாசலில் எச்சி துப்பிய மாமன், இது விஷயமா சல்லிப்பட்டிக்கு நானே வரணும்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீக, நல்லதா போச்சு என்றார். பரவாயில்லையே, காட்டுக்குள்ள தேடி போன பச்சலை காலடிக்கே வந்துருச்சே, மகிழ்ந்து போனான் கருவாயன். நான் சின்ன பைய, நீங்க பெரியவுக, ஆத்தா கிட்ட வந்து ஒரு வார்த்தை பேசிட்டா எல்லாம் சரியா போகும். கிழவி கிட்ட பேசி என்ன ஆக போகுது மாப்பிள்ள, நீங்க தான் சம்மதிக்கணும். நீங்க பார்த்து சொன்னா நான் மாட்டேன் நான் சொல்ல போறேன். எதுக்கும் மதினிய ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா? கேட்க சொன்னவளே உங்க மதினி தான். என் மறுபொழப்புக்கு நான் வாக்கப்பட்ட குடும்பம் தான் வழிவிடணுங்கிறா. நான் பேச வந்ததை நீங்களே பேசிட்டீக, சந்தோஷம். இது பொம்பளை இல்லாத வீடு, எனக்கும் வயசாச்சு, வர வர கண்ணும் தெரியல. சின்ன பயலத்தான் என்ன பண்றதுன்னு புரியல. மடியில் உறங்கும் சிறுவனின் தலையை கோதிக்கொண்டே, இதென்ன வம்பா இருக்கு, என் மடியில போட்டு வளர்த்துற மாட்டேனா, இவன் எங்க வம்ச வாரிசு இல்லையா என்றான் கருவாயன். புளிச்சென்று எச்சிலோடு பீடியையும் துப்பிவிட்டு எழுந்து வந்து கருவாயன் கையை பிடித்து கண்ணுல நீர் தேங்க நெகிழ்ந்து பேசுறாரு மாமன். பெரிய மனுஷ பேச்சு பேசிட்டீங்க மாப்பிள்ள, உங்களை நம்பித்தான் வைகாசி ஏழுக்கு கல்யாணத்தை வச்சு புட்டேன். கல்யாணமே வேணாம்னு ஒத்த காலில் நின்னவள ஒத்துக்க வச்சேன். ஊத்துப்பட்டி மாப்பிள்ள ஒரே ஒரு கண்டிஷன் போட்டான், பொண்ணை அவக எடுத்துக்கிறாங்களாம், பையனை நாங்க வச்சுக்கிறணுமா. பெரிய இடம் விட்டுற முடியுமா? அதான் யோசிச்சோம். இந்த பையன் உங்ககிட்ட ஒட்டுற மாதிரி யார்கிட்டையும் ஒட்டுறதில்ல. அதான் பயலை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட வரலாம்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. கண்ணு இருண்டு கொண்டே வந்தது கருவாயனுக்கு. கொஞ்ச நேரத்துல அதிலிருந்து கண்ணீரும் வந்தது. மடியில் கிடந்த சிறுவனை பாயில் உறங்க விட்டான். சின்ன பைய தலைய தடவிக்கிட்டே விடிய விடிய உறங்காமலும் இருந்தான். கருவாயா, உன் பொழப்பு இப்படி ஆகி போச்சே அப்படின்னு கவலி கத்துவதாய் விம்மினான்.
விடியற் காலையில பயலை தோளில் தூக்கி வைத்து கொண்டு புறப்பட்டான். ஆத்தா ஆத்தான்னு சின்ன பைய கதறி குமிக்க புதுவேட்டியோட நுனியை எடுத்து கருவாயன் கண்ணீரை துடைக்க ஒரு பொம்பளைய பிரிய முடியாமல் ரெண்டு பயல்களும் அழுதாங்க. கண்ணீரும் கம்பளையுமா என் பிள்ளை என் பிள்ளை என்று கதறிக்கொண்டே ஓடி வந்த ரோசாமணி சன்னாசி கோயில் ஓடையில் மயங்கி விழுந்தாள். அவளுடைய அப்பன் கைத்தாங்கலாய் கூட்டிட்டு போனான். அழுது ஓய்ந்து துவண்ட பய கடைசியில சித்தப்பனை பார்த்து கேட்டான், கருவாயப்பா, நானும் உங்க கூட ஆடு மேய்க்க வரட்டுமா? வேணாமுடா தங்கம், வேண்டாம், உன்னைய பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட போறேன். கருவாயன் விறுவிறுன்னு நடந்தான். சித்தோடை கடந்து சூறாங்கரடு ஏறி முனியாண்டி கோயில் முட்டி பெருமாயி ஊருணி பிடிச்சு ஒத்த ஆலமரம் தாண்டுனா பள்ளி முட்டாய் மாதிரி தெரியும் சல்லிப்பட்டி. அந்த ஊர் பக்கம்தான், வாழ்க்கை தான் ரொம்ப தூரம். இந்த கருவாயனோட ஆசைகள் நிறைவேறாம போனது போலவே இங்கு பல பேருடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறாமையே கண்ணு கெட்டாத தூரத்திலேயே இருக்கு. யாருக்கும் வாழ்க்கை பக்கம் இல்லை. ஆனா ரொம்ப தூரத்துல இருக்க வாழ்க்கையை எட்டு பிடிக்காதபடி அனுசரிச்சு இருக்கிற வாழ்க்கையை வாழ்றதுக்கு காரணமே உறவுகளோட இருக்கிற பாசமும் அன்பும் மட்டும்தான் என்ற கருத்தோடு இந்த கதையை முடிக்கிறேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nithya Pradeep. நன்றி.